வரும் 23ஆம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பிரதமர் மோடி பங்கேற்கக்கூடிய கூட்டம் மதுரையிலிருந்து சென்னைக்கு மாற்றப்பட்ட நிலையில் பாஜக மாநில தலைவர் Nainar nagendran உள்ளிட்டோர் தீவிரமாக இடம் தேர்வு செய்யும் பணியில் ஈடுபட்டு இருக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன், விவரங்கள் வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். இந்த மாதம் 23ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரம்மாண்ட பொதுக்கூட்டமானது மதுரையில நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த நிலையில தற்பொழுது சென்னைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. சென்னைக்கு மாற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்துக்கான இடம் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் அப்படிங்கிறது தீவிரமா நடந்துட்டு இருக்கு. குறிப்பா இன்று காலையில இருந்தே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் Nainar nagendran உள்ளிட்ட பலரும் வந்து இன்னைக்கு காலையில இருந்தே குறிப்பா கிழக்கு கடற்கரை சாலை, அதே போல அந்த ஓல்டு மகாபலிபுரம் ரோடு, காஞ்சிபுரம் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து முற்றிலுமாக இந்த இடத்தை தேர்வு செய்யக்கூடிய பணியில வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அதுல குறிப்பா கிழக்கு கடற்கரை சாலையில இருக்கக்கூடிய கேளம்பாக்கம், அதே போல மகாபலிபுரம் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இன்று காலையில இருந்தே வந்து இடம் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. இன்று மாலை 4 மணி பொழுதுல பாஜகவினுடைய தலைமை அலுவலகமான கமலாலயத்துல வந்து ஒரு ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. அந்த ஆலோசனை கூட்டத்துல வந்து பிரதமர் நரேந்திர மோடி வருவதற்கான அந்த இடம் தேர்வு செய்யப்பட்டது குறித்து ஆலோசனை செய்யப்பட்டு அதற்கு பிறகாக வந்து எந்த இடத்துல அந்த பொதுக்கூட்டம் வந்து நடைபெற இருக்கிறது உள்ளிட்ட அறிவிப்புகள் வந்து நிச்சயமா விரிவாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இடம் தேர்வு செய்யக்கூடிய பணி அப்படிங்கிறது குறிப்பா பல்லாயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்பாங்க அப்படின்றதுக்காக அதற்கான போக்குவரத்தும் சுலபமா இருக்க வேண்டும், பொதுமக்களுக்கும் இடையூறு இல்லாத விதத்துல இருக்க வேண்டும், கூட்ட நெரிசல் இல்லாம இருக்கணும், எல்லா ஏற்பாடுகளும் சரியாக இருக்கணும், பிரதமர் வருகையை முன்னிட்டு அது ஹை செக்யூரிட்டி ஏரியாவா இருக்கணும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் வந்து இதுல வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுகிறது. அதற்கு தகுந்தாற் போலதான் விசாலமான பகுதியா வந்து தேர்வு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி பாக்குறப்ப கிழக்கு கடற்கரை சாலையில இருக்கக்கூடிய கேளம்பாக்கம் பகுதி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியா பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அந்த பகுதி தேர்வு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. அப்படி இல்லாட்டியும் கிழக்கு கடற்கரை சாலையில ஏதோ ஒரு பகுதி வந்து தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா வந்து பார்க்கப்படுகிறது. இன்று மாலை அல்லது இன்று இரவுக்குள்ள வந்து இந்த இடம் தேர்வு செய்யப்பட்டு எந்த இடத்துல வந்து இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது உள்ளிட்ட தகவல்கள் வந்து நிச்சயமா உறுதி செய்யப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.